ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி தை வெள்ளிக்கிழமை, தை வெள்ளி ஸ்பெஷல் பொங்கல் என்னென்னா மில்லட்டில் பொங்கல் பண்ண போகிறோம். Little millet sweet pongal, சாமை அரிசியில் அருமையாக பொங்கல் பண்ணலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. ஒரு கப்பு, எந்த கப்பில் வேணால் அளந்துக்கலாம். ஒரு கப்பு நம்ம அந்த சாமை அரிசி எடுத்துப்போம். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணணும். நல்லா அழுக்கு இருக்கும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணுங்கள். சாமை அரிசியில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குங்க. ஸோ நம்மளுக்கு வந்து நார்ச்சத்து நிறைய இருக்குது, டைஜஷன் ப்ராப்ளம் இருக்காது. சாதாரணமாக நம்ம வந்து இது சாதமாக கூட பண்ணி சாப்பிடலாம். ஒரு கப்பு அரிசிக்கு மூணு கப்பு தண்ணி தான் எப்போவுமே. எது பண்ணணுன்னாலும் சரி, நீங்கள் ரைஸாக பண்ணி சாப்பிட்டாலும் சரி, பொங்கல் பண்ணினாலும் சரி, அரிசிக்கு மட்டும் ஒரு கப்பு அரிசிக்கு மூணு கப்பு தண்ணி ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கண்டிப்பாக ஊற வைக்கணும். அப்படியே தட்டு போட்டு மூடிடுங்க. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் விட்டுடலாம். இப்போது இது கூட நம்ம ஸ்வீட் பொங்கல் பண்ணணுங்கிறதுனால ஒரு அரை கப்பு பாசிப்பருப்பு சேர்த்துப்போம். வெண்பொங்கல்னாலும் இதே மெத்தடில் தான் பண்ணணும். வெண்பொங்கலுக்குன்னா நம்ம வறுக்க மாட்டோம். சக்கரை பொங்கலுங்கிறதுனால நம்ம வறுத்துப்போம். இது ரொம்ப டீப் ரோஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அந்த பச்சை வாசனை போய் நல்ல ஒரு மணம் வரும், நல்ல அரோமா வரும்பொழுது நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடணும். இந்த அளவுக்கு வறுப்பட்டால் போதும், பச்சை வாசனை போனால் போதும். அந்த பாத்திரத்தில் போட்டு அந்த சூட்லேயே அப்படியே தண்ணி ஊற்றிடுங்க. அது கொஞ்சம் ஊறட்டும். ஒரு பத்து நிமிஷம் இதையும் ஊற வைப்போம். ஆறின பிறகு வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு வந்து அரை கப்புக்கு ஒன்றரை கப்பு தண்ணி. இந்த மெஷர்மெண்ட் கரெக்டாக போட்டிங்கனாக்கா சூப்பராக அந்த பொங்கலோட வந்து கன்சிஸ்டன்சி ரொம்ப கரெக்டாக இருக்கும். இதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வைப்போம். ஏன்னா இது சாமை அரிசி இதை விட சீக்கிரம் வெந்துடும். அதனால் முதல்ல ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வேக வைப்போம். பாதி அளவுக்கு வெந்ததுன்னா போதும் அது. இப்போது இந்த தண்ணியோட இந்த சாமை அரிசியை சேர்த்துடணும். மூணு கப்பு தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியோட அந்த அரிசியை நம்ம சேர்த்துடலாம். அரிசியை வாஷ் பண்ணி தான் நம்ம ஊற வச்சுருக்கோம், அதனால் அப்படியே சேர்த்துடலாம். இப்போது வேகும்பொழுது கரெக்டாக வெந்துடும். ஏன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆகாது, அதுக்குள்ளே வெந்துடும் அந்த சாமை அரிசி. அதனால் முதல்ல வந்து நீங்கள் பயத்தம்பருப்பை வேக வச்சுடுங்க. மில்லட்ஸ் பண்ணும்பொழுது எப்பொழுதுமே ஓப்பன் பாயில் மெத்தட், இந்த மாதிரி நீங்கள் டைரெக்டாக வேக வைக்கிறது தான் நல்லது. ப்ரெஷர் குக் பண்ணினீங்கன்னா அந்த நியூட்ரியன்ஸ் எல்லாம் போயிடும் உங்களுக்கு. அதனால் நீங்கள் இந்த மாதிரி டைரெக்டாக பண்ணுங்கள், அதுதான் நல்லது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் லோ ஃப்ளேமில் கூட வச்சுக்கலாம். வச்சுட்டு குக் பண்ணுங்கள். இது இப்படியே இருக்கட்டும்.
இது வேகிறதுக்குள்ளே நம்ம வெல்லம் எடுப்போம். வெல்லம் வந்து அதே கப்பில் ஒன்றரை கப்புலேருந்து ஒன்றே முக்கால் கப்பு வரைக்கும் வெல்லம் போட்டுக்கலாம். நல்ல இனிப்பு வேணும்னா ரெண்டு கப் சேர்த்துக்கலாம். நான் இந்த அளவுக்கு சேர்க்குறேன், கரெக்டாக இருந்தது. ஒரு கால் கப்பு தண்ணி மட்டும் சேர்த்துட்டு இந்த வெல்லத்தை ஜஸ்ட்டு கரைச்சி எடுத்து வச்சுப்போம். இது வந்து நல்ல ஆர்கானிக் வெல்லம், மண் இல்லை. நம்ம கரைச்சி வச்சுட்டு மண் இருந்ததுன்னா வடிகட்டி சேர்த்துப்போம். இப்போ பாருங்கள், வெந்துண்டு இருக்குது. இதில் இன்னும் ஒரு டூ டூ த்ரீ மினிட்ஸ் வேகணும். நம்ம அந்த வெல்லத்தை கரைக்கிறதுக்குள்ளே பாருங்கள், இவ்வளோ வெந்துடுச்சு சாதம். இன்னும் ஒன் ஒன் ஆர் டூ மினிட்ஸில் நல்லாவே வெந்துடும். இந்த வெல்லம் இப்போது நல்லா கரைஞ்செடுத்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஜஸ்ட்டு கரைஞ்சால் போதும், பாகுபதம்லாம் எதுவும் தேவையில்லை. இந்த மாதிரி வெல்லம் சேர்க்கும்பொழுது மண் இருந்ததுன்னா அப்படியே ஃபில்டர் பண்ணி சேர்க்கலாம். இது வந்து நான் வந்து ஆர்கானிக் வெல்லம்ங்கிறதுனால அப்படியே வச்சுட போகிறேன். பாருங்கள், இந்த தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணிட்டு நல்லா குழஞ்சி வெந்திருக்கு. வெண்பொங்கல்னாலும் இதே மாதிரி தான், அப்படியே இறக்கி வச்சு தாளிக்கணும். இது சக்கரை பொங்கல்ங்கிறதுனால நம்ம இந்த வெல்லத்தை சேர்க்குறோம். இப்போது இந்த வெள்ளைக்கரைசலை நல்லா கம்ப்ளீட்டாக நல்லா வழித்து விட்டுடுங்க. இது பச்சை வாசனை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆகாது, அதுக்குள்ளே போயிடும். ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் வெந்ததுன்னா போதும். இந்த பொங்கலோட டெக்ஸ்சர் வந்து உங்களுக்கு ட்ரையே ஆகாதுங்க. இந்த சாமை அரிசியோட ஸ்பெஷாலிட்டி அதுதான். ஒரு கரண்டி நெய் சேர்த்துக்கலாம். இந்த வெல்லத்தை கொஞ்சம் வெந்த பிறகு ஏலக்காய் பொடியும் சேர்த்துருவோம். இந்த மில்லட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து காஞ்சு போகாது. இப்போ நம்ம சாதம் வடித்து வச்சா கூட ட்ரை ஆகிடும். இது ட்ரையே ஆகாது, சாஃப்டாக இருக்கும். நம்ம சாப்பிடும்பொழுதும் தொண்டைக்கும் சுகமாக இதமாக இருக்கும். வயசானவங்களுக்கு அதனால் ரொம்பவே நல்லது. இப்போது நெய்யில் கொஞ்சம் முந்திரி திராட்சை நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ நம்ம வந்து அதை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அந்த பொங்கலில் சேர்த்துட்டோன்னா சக்கரை பொங்கல் ரெடி. ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள். நம்ம வந்து டயபெட்டிக் பேஷண்ட் கூட அழகாக ஒரு கப்பு சாப்பிடலாம். உடம்புக்கும் நல்லது. பருப்பு கூட சேர்த்துருக்கோம். இது வந்து நெய்வேத்தியத்துக்கு ரெடி பண்ணிட வேண்டியது தான், அவ்வளோதான். இதை ஒரு கிண்ணத்தில் வச்சு நீங்கள் பூஜை பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஆரோக்கியமாக இருங்க. உணவே மருந்து. Health is wealth. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.